எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம energeticworld யூடியூப் சேனல்ல இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் varalakshmiviratham எப்பொழுது, varalakshmiviratham இருப்பதால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும், மகாலட்சுமி விரதம் தோன்றிய கதை என்ன என்பதை பார்க்கலாம். நம்ம energeticworld யூடியூப் சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம energeticworld யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதுல ஆளுங்கிற நோட்டிபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். ஆடி மாதத்தில் பெண்களால் இருக்கப்படும் மிக முக்கியமான விரதம் varalakshmiviratham. சுமங்கலி பெண்கள் தீர்க்க சுமங்கலி வரம் பெறவும், வீட்டில் சுபிட்சம் பெருகவும், மகாலட்சுமி தேவியின் அருள் பரிபூரணமாக கிடைக்கவும் இந்த விரதத்தை நாம கடைபிடிக்கிறோம். அதே நேரம் திருமணம் ஆகாத கன்னி பெண்கள் மஞ்சள் நூலினை நோன்பு கயிறாக கைகளிலும் கழுத்திலும் கட்டிக்கொண்டு விரதம் இருப்பாங்க. இதனால விரைவில் அவர்களுக்கு நல்ல வரன் அமைந்து திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்பதும் ஐதீகம். மகாலட்சுமி தேவியின் அருளை பெற விரும்பும் யாராக இருந்தாலும் வரலட்சுமி விரதத்தை கடைபிடிக்கணும். இந்த நாளில் மகாலட்சுமி தேவியின் எந்த வடிவத்தையும் நாம தாராளமாக வழிபடலாம். அம்பிகைக்கு உரிய மந்திரங்களை, போற்றிகளை சொல்லி மகாலட்சுமி தேவியின் மனம் மகிழும்படி பூஜை செய்து வழிபாடு செய்யணும். varalakshmiviratham இருக்கும் பழக்கம் எப்படி வந்தது, இந்த விரதத்தின் உண்மையான நோக்கம் என்ன என்பதை இப்ப பார்க்கலாம். வருடந்தோறும் மகாலட்சுமி தேவிக்கு இருக்கப்படும் பலவிதமான விரதங்களில் ஒன்றுதான் varalakshminonbu. பொதுவாக varalakshminonbu என்பது ஆடி மாதத்தில் தான் வரும். ஆனா ஒரு சில ஆண்டுகளில் ஆடி மாதத்தில் இரண்டு அமாவாசைகள் வரும் பொழுது இது கொஞ்சம் தள்ளி போய் ஆவணி மாதத்தில் வருவதும் உண்டு. அம்பிகையின் அருளை பெறுவதற்காக மாதம் முழுவதும் விரதம் இருப்பது வழக்கம். அதே மாதிரி மகாலட்சுமி தேவியின் அருளை பரிபூரணமாக பெறுவதற்காக இருக்கப்படும் விரதம் தான் varalakshminonbu. இந்த ஆண்டு varalakshmiviratham ஆடி மாதத்தின் நிறைவு நாளும் ஆடி மாத கடைசி வெள்ளிக்கிழமையுமான ஆகஸ்ட் பதினாறாம் தேதி வருது. அன்றைய தினம் மகாவிஷ்ணுவிற்குரிய வளர்பிறை ஏகாதசி விரதமும் சேர்ந்து வருவது இன்னும் ஒரு தனி சிறப்பாக பார்க்கப்படுது. அன்றைய தினம் மூலம் நட்சத்திரத்தோடு இணைந்தே வருது. மூல நட்சத்திரம் என்பது அன்னை சரஸ்வதி தேவிக்குரிய நட்சத்திரம். இதனால இந்த ஆண்டு ஆடி கடைசி வெள்ளியில் விரதம் இருந்து வழிபாடு செய்தா மூன்று தேவியர்களை வழிபட்ட பலனும் அவர்களுடைய அருளும் நமக்கு சேர்ந்தே கிடைக்கும். varalakshmiviratham அனுஷ்டிப்பதற்கு பலவிதமான புராண கதைகள் சொல்லப்படுது. அதில் ஒன்று, பெரும் செல்வத்திற்கு சொந்தக்காரியும் சௌராஷ்டிரா குல மகாராணியாகவும் இருந்தவள் சுசந்திரா. எவ்வளவுதான் செல்வம் இருந்தாலும் அவர்களிடம் கொஞ்சமாவது தர்ம சிந்தனை இருக்க வேணும்னு சொல்லுவாங்க. இதை சோதிப்பதற்காக அன்னை மகாலட்சுமி தேவியே வயது முதிர்ந்த சுமங்கலி பெண் வடிவத்தில் சுசந்திராவை சந்தித்து தான் மிகுந்த வறுமையிலும் பசியிலும் இருப்பதாக சொல்லி யாசகம் கேட்டாளாம். ஆனா சுசந்திராவோ அந்த பெண்ணின் தோற்றத்தை பார்த்து யாசகம் வழங்க மறுத்தாளாம். அதோடு மகாலட்சுமி தேவியையும் அவமதித்து அனுப்பினாளாம். இதனால மனவேதனையோடு அங்கிருந்து சென்ற மகாலட்சுமி தேவியை கண்ட சுசந்திராவின் மகள் சாருமதி நடந்த விவரங்களை கேட்டறிந்து தன்னுடைய தாய் செய்த தவறுக்காக தான் மன்னிப்பு கேட்டு அந்த பெண்ணை உபசரிக்கவும் செய்தாளாம். இதனால மனம் மகிழ்ந்த மகாலட்சுமி தேவி varalakshmiviratham இருக்கும் முறையை அவளுக்கு கற்றுக் கொடுத்தாளாம். மகாலட்சுமி தேவி சொல்லி சென்றபடியே தவறாமல் வரலட்சுமி விரதத்தை கடைபிடிக்க ஆரம்பித்தாளாம் சாருமதி. சில காலங்களில் அவளுக்கு திருமணம் முடிந்து தன்னுடைய கணவரின் வீட்டிற்கு போனாளாம். அங்கும் வரலட்சுமி விரதத்தை தொடர்ந்து கடைபிடித்தாளாம். இந்த நிலையில் சாருமதியின் தந்தை எதிரிகளிடம் நாட்டை இழந்து அவர்கள் காட்டிற்குள் மறைந்து வாழும் நிலையும் ஏற்பட்டதாம். இதை அறிந்த சாருமதி ஒரு மூட்டையில் நிறைய தங்க காசுகளை வைத்து இதை வைத்து பிழைத்துக் கொள்ளும்படி தன்னுடைய பெற்றோருக்கு தந்தாளாம். ஆனா அதில் பார்த்தா கரித்துண்டுகள் மட்டுமே இருந்ததாம். ஒன்றுமே புரியாமல் குழம்பிய சுசந்திராவிடம் மகாலட்சுமி தேவியை அவமதித்ததால் மட்டும்தான் இந்த நிலை ஏற்பட்டதாக சொல்லி வரலட்சுமி விரதத்தை இருக்கும்படி சாருமதி விளக்கியும் சொன்னாளாம். அவளும் மகள் சொல்லியபடி கேட்டு varalakshmiviratham இருந்தாளாம். கொஞ்ச நாட்களிலேயே தன்னுடைய ஆதரவாளர்களை திரட்டி எதிரிகள் மீது போர் புரிந்து இழந்த நாட்டை மீண்டும் பெற்றார்களாம். varalakshmiviratham என்பது மனிதர்களோ முனிவர்களோ தேவர்களோ சொல்லிக் கொடுத்த விரதமே கிடையாது. இது மகாலட்சுமி தேவியே கற்றுக் கொடுத்த விரதம். ஒரு மனிதனுக்கு அடிப்படை தேவையான உணவு, உடை, இருப்பிடம் நிறைவாக கிடைத்தால் அவர்களுக்கு மகாலட்சுமி தேவியின் அனுகிரகம் இருக்கு என்றுதான் அர்த்தம். அப்படி ஒருவருக்கு தான் கொடுத்த செல்வத்தை அவர் எப்படி பயன்படுத்துறாரு, அந்த செல்வத்தில் கொஞ்சமாவது மற்றவர்களுக்கு பயன்படும் வகையில் தானம் செய்கின்றாரா என்பதையும், தனக்கு எப்படி அவர் பூஜை செய்து வழிபாடு செய்கின்றார் என்பதையும் பார்ப்பதற்காக எல்லோரின் வீட்டிற்கும் மகாலட்சுமி தேவி எழுந்தருளி பார்வையிடும் நாள் தான் வரலட்சுமி விரத திருநாள். varalakshmiviratham அன்று நாம் தேவிக்கு என்ன நைவேத்தியம் படைக்கின்றோமோ அதே போல் உபசரிப்பை வீட்டிற்கு வருபவர்களுக்கும் வீடு தேடி வந்து பசி என்று உணவு கேட்பவர்களுக்கும் கொடுக்கணும். அப்படி செய்யறதுனால அந்த வீட்டின் செல்வ நிலை உயர மகாலட்சுமி தேவி அருளாசியும் வழங்குவாளாம். அடுத்த ஆண்டு வரலட்சுமி விரதத்திற்குள்ளாக அந்த வீட்டின் செல்வ நிலை மேலும் ஒரு படி உயரவும் செய்வாளாம். செல்வ நிலை உயர்ந்தாலும் குறைந்தாலும் தர்ம குணம் மாறாமல் மற்றவர்களுக்கு உதவும் குணம் இருந்தாலே அந்த வீட்டில் மகாலட்சுமி தேவி விரும்பி வந்து குடியேறுவா. தன்னிடம் இருந்த ஒரே ஒரு நெல்லிக்கனியையும் கூட தன்னுடைய வறுமை நிலையிலும் தானமாக கொடுத்த பெண்ணிற்கு ஆதி சங்கரர் கேட்டுக்கொண்டதாலேயே தங்க நெல்லிக்கனி மழையை பெய்ய செய்தவள் மகாலட்சுமி என்பதே மகாலட்சுமி தேவியின் கருணைக்கு சாட்சி என்ற தகவலோடு இந்த பதிவையும் நிறைவும் சேர.